அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் சரவணன், கிறிஸ்தவ முன்னணி இயக்கத்தின் நிறுவன தலைவர் பேசுகிறேன். இப்பொழுது ஒரு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு ஆணையை பிறப்பித்துள்ளதாக ஒரு செய்தி வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. என்ன செய்தி? கூட்டு பிரார்த்தனை செய்தால் மாவட்ட ஆட்சியரிடம் அனுமதி வாங்கிதான் செய்ய வேண்டும். மாவட்ட ஆட்சியரின் அனுமதி இல்லாமல் குடியிருப்பு பகுதிகளில் எந்த மதத்தினரும், நீங்க அதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், எந்த மதத்தினரும் கூட்டு பிரார்த்தனை நடத்தக்கூடாது. அமைதிதான் சிறந்த பிரார்த்தனை, மௌனம்தான் மிக உயர்ந்த பிரார்த்தனை. எந்த மதமாக இருந்தாலும் யாருக்கும் தொந்தரவு ஏற்படுத்தும் வகையில் கூட்டு பிரார்த்தனை மேற்கொள்ளக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு ஆணையை பிறப்பித்திருக்கிறது. இது சம்பந்தமாக அநேகருக்கு சில அச்சமும் பயமும் உண்டாகி கொண்டிருக்கிறது. இதனுடைய தீர்ப்பின் நகல் இன்றும் கையில் வரவில்லை. இது வாய்மொழியாக சொல்லியிருக்கிறார்களா இல்லது எழுத்துப்பூர்வமாக ஒரு ஆணையாக பிறப்பித்திருக்கிறதா என்பதை இன்னும் நமக்கு சரியாக தெரியவில்லை. அதனால் நீங்கள் உங்கள் சபையிலே நீங்கள் பிரார்த்தனை செய்வதற்கோ ஜெபம் செய்வதற்கோ எந்த தடையும் கிடையாது. நீங்கள் தைரியமாக நீங்கள் உங்கள் ஜெபத்தை மேற்கொள்ளலாம். இந்த ஆணை நம்மிடத்தில் கையில் வந்த பிறகு அதை நாங்கள் முழுமையாக படித்துவிட்டு இதனுடைய முழு விவரத்தையும் நாங்கள் வீடியோ மூலம் உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். நம்முடைய கிறிஸ்தவ முன்னணி சேனலை நீங்கள் ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். அதில் இந்த செய்தி வரும். டிசிஎன் மீடியாவிலையும் இந்த செய்தி வரும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்று. அடுத்தது, எந்த மதத்தினரும் மற்றவர்களுக்கு இடையூறு இல்லாமல் கூட்டு பிரார்த்தனை செய்யக்கூடாது. என்னவென்றால் கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்ல, இது ஒட்டுமொத்த மதத்திற்கும், இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மதத்தினருக்கும் இது பொருந்தும் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். யாராவது வந்து காவல்துறையோ அல்லது வருவாய்த்துறையோ இல்லது இந்துத்துவ அமைப்பினர்கள் இந்து முன்னணியோ ஆர் எஸ் எஸ்ஓ பிஜேபியோ இந்த சங் பரிவார் கூட்டங்களோ வந்து மாவட்ட ஆட்சியரிடம் அனுமதி வாங்கிதான் நடத்த வேண்டும் என்று உங்களிடத்தில் சொன்னால் நீங்கள் சிரித்துக்கொண்டே உங்கள் வேலையை பாருங்கள், எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது என்று சொல்லி அவர் அனுப்பிவிடுங்கள். ஏனென்றால் கிறிஸ்டின்ஸ் கிறிஸ்தவ மக்களுக்கு மட்டும் இது கிடையாது, அனைத்து மதத்தினருக்கும் இது பொருந்தும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி யாராவது மீண்டும் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தால் அங்க அப்படியே கொஞ்ச தூரம் கடந்து போங்க. ரோட்டு ஓரங்களில் எத்தனையோ கோயில்கள் புறம்போக்கு நிலத்தில் கட்டப்பட்டு இருக்கிறது என்று சுட்டி காட்டுங்கள். இது மக்களுக்கு இடையூறாக இருக்கிறது, இது எந்த மாவட்ட ஆட்சியர் அனுமதி கொடுத்தார் என்பதை கேளுங்கள். அப்படியே கொஞ்சம் தூரம் போனீங்க அப்படின்னா அரசும் பொது மருத்துவமனை இருக்கும். அந்த மருத்துவமனையில் ஒரு கோயில் கட்டப்பட்டு இருக்கும். அது ஒரு மதத்தினுடைய குறிப்பிட்ட கோயிலாக இருக்கும். உடனடியாக அவரை கூப்பிட்டு விட்டு இந்த மதத்தினருக்கு எந்த மாவட்ட ஆட்சி அனுமதி கொடுத்தா இது மக்களுக்கு இடையூறாக இருக்குது எடுங்கள் சொல்லுங்க. அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா ஒரு மாவட்ட ஆட்சியரோ இல்ல வந்து ஒரு காவல் நிலையமோ உள்ள போனீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மதத்தினுடைய புகைப்படங்களோ பக்கத்துல ஒரு கோயிலை வைத்திருப்பாங்க. இது எந்த மாவட்ட ஆட்சி அனுமதி கொடுத்தா இதனால எங்களுக்கு இடையூறாக இருக்கிறது என்று நீங்கள் அவர்களுக்கு தெரிவிங்கள்.
நாங்கள் செ- ஜெபிக்கிற ஜெபம் இடையூறாக இருந்தால் நீங்கள் செய்கிறதும் எங்களுக்கு இடையூறாக இருக்கிறது. நீங்கள் அப்ஜெக்ஷன் தெரிவித்தால் நாங்களும் அப்ஜெக்ஷன் தெரிவிப்போம். அதன் பிறகு நாட்டில் என்ன நடக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். கிறிஸ்தவர்கள் இந்த நாட்டில் அமைதியாக ஒழுக்கமான முறையில் ஆராதனை செய்கிறார்கள் என்பதை அவர்களுக்கு நீங்கள் தெளிவாக புரிய வையுங்கள். இல்லை, நாங்களும் இந்த இந்துத்துவ அமைப்பினர்கள் போல செய்ய வேண்டும் என்றால் நாங்கள் செய்வதற்கு எங்களுக்கு திராணி இருக்கிறது, தெம்பு இருக்கிறது, தைரியம் இருக்கிறது என்பதை புரிய வையுங்கள். நாம் அமைதியாக தான் போக போகிறோம், அமைதியாக தான் இருக்க போகிறோம் என்பதையும் அவருக்கு புரிய வைத்தால் நலமாக இருக்கும். அதனால உங்கள் உங்கள் ஜெபத்திற்கோ, உங்கள் சபைகளுக்கோ, உங்கள் ஜெப வீட்டுக்கோ, உங்கள் ஒர்ஷிப் சென்டரோ, இல்ல பிரேயர் சென்டரோ, இல்ல வந்து கம்யூனிட்டி ஹாலோ எதுக்கும் எந்த பிரச்சனையும் வராது. நாமும் யாருக்கும் இடையூறு இல்லாம நடத்துங்கள், தைரியமாக நடத்துங்கள், பயப்படவே பயப்படாதீங்க. கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். நாம் ஏன் பயப்படணும்? சரிங்களா? Right, God bless you. அதை தாண்டி உங்களுக்கு தொந்தரவு ஏற்பட்டால் கிறிஸ்தவ முன்னணி இயக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்க டிஸ்பிளே டிஸ்பிளேல நம்பர் வரும், இந்த நம்பர்ல கால் பண்ணுங்க. நாங்கள் உங்களுக்கு சட்ட ரீதியான பாதுகாப்பை நாங்கள் கொடுக்கிறோம். அஹ் இதை தாண்டி இந்த ஆணை வந்த பிறகு இதில் என்ன அஹ், என்ன ஆணை இருக்கிறது என்பதை நாங்கள் படித்துவிட்டு நான் உங்களுக்கு தெளிவாக விளக்கம் கொடுக்கிறேன். நன்றி.